ஓகே, ஸோ இப்போ நம்ம வந்துட்டு கிட்டத்தட்ட நெருங்கி வந்திருக்கோம். ஒரு மணி நேரம் அரைச்சிருப்போம் நினைக்கிறேன். இப்போ
ஆமாம்.
இப்போ எந்த அளவுக்கு ஹார்டாக இருக்குது?
நல்ல ரொம்ப இழுத்தாதான் அரைக்கவே முடியும்.
ஸோ அந்த அளவுக்கு வந்து அது என்ன பண்ணணும், கல்லாகி வரணும்.
ம்.
அப்போ தான் அது என்ன செய்யும், ரெண்டு ஒன்றோட ஒன்று சூடாகி ஒட்டும். ம் சும்மா கொல கொலன்னு இருக்கக்கூடாது. கந்தி மெழுகு எப்படி இருக்கக்கூடாது?
குழம்பு
கொழ கொழன்னு இருக்கக்கூடாது.
கொல கொலன்னு இருக்கக்கூடாது. ம்
கட்டியாக இருக்கணும்.
என்னம்மா?
கட்டியாக இருக்கணும்.
ஆமாம், கட்டியன்னா மெழுகாத்தான் இருக்கணும். அதுக்காக மெழுகப்பட்டிருக்கு. நமக்கு மெழுகு எப்படி இருக்கு?
ஆமாம், கொஞ்சம்.
மெழுகு கல்லாக தானே இருக்கு.
ஆமாம்,
ஆனால் அதுக்குள்ள மெழுகு மறைஞ்சிருக்கு தானே.
ஆமாம்.
அந்த மாதிரி இதுவும் அப்படி இருக்கணும். அப்போ நம்ம உள்ளுக்கு போய் என்ன செய்யணும்? உடம்புல இருக்கிற வெப்பம் இருக்கு தானே, அந்த வெப்பத்தால் தான் என்ன செய்யணும்? அது
ஆமாம், கரை.
உருகணும்.
உருகணும். நம்ம கொடுக்கும்போதே டப்பால வந்துட்டு குல குலன்னு இருந்துச்சுன்னா அப்புறமா அது மெழுகு இல்லை, அது அது தேனு, அது என்ன மெழுகு கல்லாக இருக்கும்.
ஆமாம் ஐயா.
மெழுகு எப்படி இருக்கணும்?
கல்லாக இருக்கும்.
கல்லாக இருக்கணும்.
கல்லா இருக்கணும்.
ஆனால் நெருப்பு பட்டா மெதுவாக உருகணும்.
உருகணும்.
அப்போ உடம்போட வெப்பநிலைக்கு அது என்ன செய்யணும்? மெல்ல மெல்ல உருகணும்.
உருகணும்.
ம்
எங்கெல்லாம்.
ரைட், சரி பிள்ளைகளை பார்த்துக்கோங்க. எப்படி ஒரு வேதியியல் முறையில் வந்துட்டு ஒரு மெழுகு ரசம் மெழுகு என்ன ரசகந்தி மெழுகுங்கிற இந்த குருவை வந்து எப்படி தயார் பண்ணிக்கோங்கிறத தெளிவாக பார்த்துக்கோங்க. சரிதானே? அப்போ இன்னும் ரெண்டு மணி தான் நீங்கள் இறக்கணும். கொஞ்சம் தானீங்க. சிவாயம்.
இங்க வச்சுட்டாங்க.
ஓகே, கவுட்டு வை. ஓகே பிள்ளைகள், இப்போ அதை அரைச்சிருக்காங்க. மிச்சம் தேவைண்டா திருப்பி அவங்க அரைச்சி பழகும் போது பறஞ்சிக்கலாம். இப்போ இந்த அடுத்தடுத்து வைக்கிறார். காட்டு வீரமாக அடுத்தது எப்படி வருதுன்னுட்டு. ம் கண்டிருக்கிறது காட்டு அப்படி வருதா? அங்கே இருக்கா? ரைட். ம் சரி. ம் அப்போ மூலிகை சரக்கெல்லாம் போட்டு ரசகந்தி மெழுகு பண்ணுறது இல்லை. மூலிகையெல்லாம் போட்டு அப்புறமா மூலிகையெல்லாம் போட்டு பண்ணால் அது ரசகந்தி மெழுகு இல்லை, அது மூலிகை மெழுகு.
ரசகந்தி மிளகு பண்ணுறோம்.
ம்
ஓம் ஐயா.
ஆமாம்.
ரசவாதத்துக்கு அந்த பொருளோட அந்த பொருள் தான், மற்ற பொருளெல்லாம் போட்டு பண்ணக்கூடாது.
ஓம் ஐயா.
ம்
ஆமாய்யா.
ஸோ ஒரு மருத்துவர் பண்ணுறது வேறு மாதிரி இருக்கும், ஒரு ரசவாதி பண்ணுறது
வேறு மாதிரி.
வேற மாதிரி.
வேறு மாதிரி இருக்கும். ம் சரி புள்ளிகள் எடுங்க, நீங்கள் வாங்கி. ஓகேம்மா, வீடியோ கால். சரி.